சமத்துவபுரம் தந்த தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் 4வது பிரதான சாலை சந்திப்பில் செம்மொழி நாயக்கர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாள் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. சென்னை கிழக்கு மாவட்ட பிரதிநிதி ஆர். கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 94வது வட்ட அவைத் தலைவர் ஜே. கணேசன் அவர்கள் திமுக கழக கொடி ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அனைவரும் மாலை அணிவித்து புகழ் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 200 நபர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதி சிட்கோ ப. சுரேஷ் பாபு, வழக்கறிஞர் AS. Balasubramanian, borewell Ramaiah, Konika Bhaskar, ESA Devaraj, P.K. Gnanasekaran, N. Rizwan Bilal, K. Balaji, Ma. Rajesh, M. Moideen Babu, G. Palani, K. Venkatesh, Balaramapuram Babu, Manavalan, D. Dinesh, B. Arun, Ramesh, V. Dileep மற்றும் திமுக மாவட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்கவே கலைஞர் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே கலைஞர் புகழ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே திமுக கழகம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே கலைஞர் புகழ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே திமுக கழகம் வெல்கவே.
அப்படியே கிளறலாம்.
யாரதுனா அனலே சரியாங்குதப்பா.
போட அவர் காலில்
சரி சரி சரி.
அப்படியே இப்படி உதிர்ற மாதிரி பண்ணுவோம்.
நான் நேற்று பண்ணிட்டேன் ஸ்பான்சர். அப்புறம் என்ன பண்ணணும் அவருக்கு?
என்ன பண்ணீங்க?
ரெண்டு டயர் வாங்கி கொடுத்துட்டேன் 13.
கலைஞர் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே!